அவினாஷ் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என்ன சமைச்சீங்க? அண்ணா ஆறுமுகம் அண்ணா லைவுக்கு வாங்க அண்ணா. மகேஷ் சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. விஷ்ணு ப்ரோ தம்பி எப்படி இருக்காரு? குட்டி தம்பி நல்லா இருக்காரா சொல்லுங்க. பிரியங்கா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டீங்களா? பாண்டி ஜோதிமா நல்லா இருக்கீங்களா? சுசரி கொஸ்டின் ஐசா நதிசா நதிசா இல்ல இல்ல. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். அனைவருக்கும் இனிய ஹாய் அக்கா. ஹாய் சுஜாதா, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் சுஜாதா. ஊருக்கு போயிட்டீங்களா? சாப்பிட்டியாக்கா? ம், சாப்பிட்டாச்சுப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நேத்தே ஊர்ல இல்லைன்னு நினைக்கிறேன் நீங்க. நேற்று தெருக்கூத்து இருந்துச்சு. நேற்று நைட்டு. ம், பார்த்தீங்களா நேற்று நைட்டு? சாப்பாடு என்ன? சாதம், சாம்பார், ரசம், வத்தல் தொட்டுக்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. சுஜாதாம்மா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ம், வச்சிட்டாங்களா? சரி குடிச்சிட்டா போய் போய் குடிச்சிட்டா. சாப்பிடணும் மீன் குழம்பு. Okay super. என்ன மீன் குழம்பு சொல்லுங்க. என்ன மீன்?
இதுக்கப்புறம் தான் நான்வெஜ் சமைக்கணும் நம்ம வீட்டில். நாளைக்கு கொஞ்சம் கழனியில் வேலை இருக்குது, களை எடுக்கிற வேலை. தம்பிங்களுக்கு வந்து 3 நாள் ஸ்கூல் லீவ் தான் விட்டுருக்காங்க. மண்டே தான் சமைக்கணும். சுட போகுது. சுடலையா? சரி போடு. ம். பார்த்து. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து முருகர் சாமிக்கான கல்யாணம் நடந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தேர் இழுத்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக நடந்துச்சு. தேர் இழுத்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஊசிலாம் பெரிய வேல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கம் குத்தி இந்த பக்கம் வேல், அப்புறம் வந்து உரல், நிறைய பேர் வந்து பாருங்கள் தேர் இழுத்துட்டு வேல் அழகு வேல் வாயில் வேல் குத்திட்டு ஆணிக்காலால் கூட நடந்து போனாங்க. அப்புறம் வந்து பின்னாடி முதுகில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து உரல் கட்டி இழுத்தாங்க. ஒரு 4 தேர், 4 தேர். அது மாதிரி வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து கிராண்டாகவே வந்து நடந்துச்சு முருகர் சாமியோடைய திருவிழா.